මීළඟට මනෝ ගණේෂන් මැතිතුමා ඔබතුමාට විනාඩි පහක් කාලයක් තියෙනවා.
විනාඩි පහක සීමා කරන්න එපා කියලා ගරු මන්ත්‍රීතුමා ඉල්ලීමක් කරන්න කැමැති. කෙසේ වුණත් මේ எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வேலுக்குமார் அவர்கள் மலையக தொழிற்சங்க தியாகிகள் தினம் ஒன்றை பிரகடனப்படுத்தல் என்ற ஒரு தலைப்பிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த யோசனை முன்மொழிந்தார். எங்களது ராதாகிருஷ்ணன் எம்பி அவர்கள் வழிமொழிந்தார். அதை நான் பெரிதும் பாராட்டி வாழ்த்தி வரவேற்கின்றேன். அதே வேளையிலே வேலுக்குமார் அவர்கள் உரையின் பொழுது ஒன்றை சொன்னார், அமைச்சருக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் இந்திய வம்சாவளி மக்களாக இருக்கலாம், ஆனால் இந்தியர்கள் அல்ல, இலங்கையர்கள். இதையிட்டு அரசாங்கமும் சிங்கள சகோதர மக்களும் மகிழ்ச்சி அடைய வேண்டும், வரவேற்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நாங்கள் இலங்கையர்கள் நாங்கள். ஆனால் எங்கள் மக்களுக்கு முழுமையாக பிரஜா உரிமை கிடைத்திருந்தாலும் கூட அந்த பிரஜா உரிமை முழுமையான அளவுக்கு எல்லா மக்களுக்கும் பிரஜா உரிமை கிடைத்திருந்தாலும் கூட முழுமையான பிரஜா பிரஜைகளாக நாங்கள் மாறவில்லை. We are not full citizens yet. All of us are obtain citizenship, right, legally, fine, but we are not full citizens in the country. ඒක ඇත්ත තත්ත්වය. ඒ නිසා அதை நீங்கள் கவனத்தை எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் தான் மலையக மக்கள் என்று சொல் என்ற மலையக மக்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் இப்பொழுது சுவீகரித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடையாளத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்திய மக்கள் அல்ல, இலங்கையர்கள், மலையக ஸ்ரீலங்கன்ஸ், மலையக இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அதை இந்த சபைக்கு நான் மகிழ்ச்சியுடன் தமிழ் கூட்டின் தலைவர் என்ற முறையிலே எங்களது எம்பிக்கள் இங்கே இருக்கிறார்கள், அந்த முறையிலே நான் எடுத்து கூற விரும்புகிறேன். உண்மையிலேயே இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே, மலையக மக்களை பொறுத்தவரையிலே தோல்வி அடைந்து விட்டது என்ன சொல்ல வேண்டும். கவலையோடு கூற விரும்புகிறேன். காரணம், இந்த அரசாங்கத்தின் தலைவர், நாட்டுத் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அந்நியர் அல்ல. நேற்று மாலை கூட என்னிடம் தொலைபேசி உரையாடி இருந்தார், பிரச்சனை இல்லை. ஆனால் தோல்வி அடைந்து விட்டது. நேற்று உரையாடி His President Secretariat has sent me the their latest uh, um, proposed uh, cabinet um, uh, um, uh, cabinet uh, proposal uh, that regarding establishing the or, or announcing or declaring the uh, uh, estate uh, uh, living quarters in that area uh, as uh, a village அனுப்பியிருக்கின்றார். உங்களை இந்த செயல்பாடு என்பது வெறுமனே ஒரு ஒரு மோடி மஸ்தான் வேலை என்று நினைக்கின்றேன். மோடி என்றால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சொல்லவில்லை. பொதுவாக தமிழிலே ஒரு ஒரு அப்படி கூட்டு இருக்கிறது, மோடி மஸ்தான் வேலை என்று வித்தை காட்டும் வேலை. அது அப்படி பொருத்தமானதல்ல. உண்மையில் பார்த்த அரசாங்கத்தை பார்த்தால் பாருங்கள், இந்த தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் பிரச்சனை என்பது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று சொல் தருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஜனாதிபதி அறிவித்தார், தொழிலமைச்சர் அறிவித்தார், எல்லோரும் அறிவித்தார், கொண்டாடினார்கள், மகிழ்ந்தார்கள். ஆனால் அது கிடைக்கவில்லை, இன்னும் நிலுவையிலே இருக்கிறது.
இதோ வருகிறது அதோ வருகிறது ඔන්න එනවා මෙන්න එනවා කියලා කියනවා ආවේ නෑ තවමත්. අර පඩිය ගාන එක්කයි වෙලා තියෙන්නේ. ඒ නිසා அது நடக்காது. அதுக்குள்ள ඒකට ඉස්සර ඒකට ඉස්සර ඒකට ඉස්සර ඡන්දේ එයි. இந்த ඡන්දේ එන්න එනවා. ඔන්න මට ඡන්දේ එන්න තියෙනවා. ඒක වෙලා තියෙන්නේ. நடக்காது. அது ஒன்று. கடந்த முறை கிடைத்தது ஆயிரம் ரூபாய் கூட ஆயிரம் ரூபாய் பெற்று தந்து விட்டோம் சொல்கிறார்கள். பெற்றுத்தரவில்லை. எல்லாரும் கிடைப்பதில்லை. பலருக்கு அவர் கொண்டு வர குழந்தை அடிப்படையில் தான் சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. அடிப்படையில் பார்த்தால் அரை நாள் சம்பளம் கிடைக்கிறது. அப்படித்தானே ராதாகிருஷ்ணன் அவர்களே தெரியும். கிடைக்கும் ஐநூறு ரூபாய் கிடைக்கிறது. அதே போல இதுவும் கிடைப்பதில்லை. அதுவும் ஒரு மோடி பஸ் தான் வேலை தான். அது தவிர பாருங்கள், இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் நாங்கள் கேட்டுக்கொண்டது அடிப்படையிலே நரேந்திர மோடி இந்திய பிரதமர் பிரதமர் அவர்கள் எங்களுக்கு எங்களுக்கு வாக்களித்த அந்த பத்தாயிரம் வீடுகள் அடிப்படையிலே வீடுகள் இப்பொழுது கட்டுக்கெடுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு அந்த வீட்டு திட்டம் இப்பொழுது ஏறக்குறைய இடை இடைநிறுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறது.
Honorable member, you have two more minutes.
காரணம், அந்த வீட்டு திட்டத்துக்குள்ளே நடைபெற்ற தில்லுமுள்ளுகள், மோசடிகள், பித்தலாட்டங்கள், ஊழல் செயல்பாடு காரணமாக அந்த திட்டமும் இப்பொழுது பின்ன பின்தங்கி இருக்கிறது. அது நாங்கள் எங்கள் அரசாங்கம் வந்த பிறகு நாங்கள் நிச்சயமாக அது நிறைவேற்றுவோம் என்ற அடிப்படையில் தான் அது இப்பொழுது தேங்கி நிற்கிறது, இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது ஒன்று. அடுத்து பாருங்கள், இந்த ஜனாதிபதி அவர்கள் இங்கே வந்து சொன்னார், நாலாயிரம் மில்லியன் நானூறு கோடி ஃபோர் பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்து மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு, மலையக மக்களுக்கு, தோட்ட தோட்டத்தின் மக்களுக்கெல்லாம், குடும்பங்களுக்கெல்லாம் பத்து பேஜ் காணி வீடு கட்டும் காணி தருவதாக சொன்னார். எங்கே காணி? பத்து பேஜ் காணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாலாயிரம் கோடியும் இல்லை, நானூறு கோடியும் இல்லை, நாலு கோடியும் இல்லை, ஒன்றுமே இல்லை, இல்லாமல் போய்விட்டது. ஆகவே சம்பளமும் இழுபறியில் இருக்கிறது, வீடுகளும் இழுபறியில் இருக்கின்றன, காணியும் இழுபறியில் இருக்கிறது, ஒன்றுமே இல்லை. அது உண்மை, அது உண்மை. ஆகவே ஒன்றுமே இல்லை. ஆகவே இதை முடி எல்லாம் முடித்துவிட்டு தோல்வி அடைந்த அரசாங்கம், ஆமாமா, தோல்வி அடைந்த அரசாங்கம் வேறு வழி இல்லாமல் இப்பொழுது தேர்தல் அதோ வருகிறது வருகிறது இருக்கிற நேரத்திலே இன்னும் ஐந்து ஆறு நாட்களுக்குள்ளே தேர்தல் ஆணையத்துக்கு ஜனாதிபதி தொடர்பாக அறிவிப்பதற்கான அதிகாரம் வருகின்ற வர வர இருக்கின்ற அந்த நேரத்திலே இப்பொழுது தோட்ட குடியிருப்புகளை எல்லாம் கிராமங்களாக அறிவிப்பதாக கூறுகிறது. அது அது சரி, அது அது பெரிய வேலை அல்ல, பேப்பர் வேலை, அது காகித வேலை. அது இந்த வேலை செய்ய வேண்டாம் என்று கூற விரும்புகிறோம். இது பிரச்சனை அல்ல. எங்களை பொறுத்தவரையிலே தோட்ட மக்கள் ஒதுக்கப்பட்ட மக்களாக வாழக்கூடாது. அவர்கள் தேசிய இடத்தில் கலக்க வேண்டும். எப்படி கலக்க வேண்டும் பாருங்கள். எனது தொகுதி கொழும்பு, அவிசாவளை பெருந்தோட்டம் இருக்கிறது. அவிசாவளை சமீபத்தில் நான் போக்பட்டிக்கு போனேன்.
Your time is over, honorable member.
எனது வீட்டிலிருந்து போக்பட்டி செல்வது பாவங்கடையில் வீடு இருக்கிறது. அங்கிருந்து போக்பட்டி செல்வதற்கு ஒரு மணி நேரத்தில் போனேன். அந்த போக்பட்டியில் இருந்து பென்றி தோட்டத்தில் கருங்காலி என்ற அந்த பேல் செல்வதற்கு எனக்கு ஒன்னே முக்கால் மணி நேரமானது. அங்கே சென்று பிள்ளைகள் அங்கே அங்கே மக்களை கேட்கும் பொழுது எத்தனை எப்பொழுது அவிசா அவிசா நகருக்கு அவிசாவளை நகருக்கு வந்தீர்கள் கேட்டால் சொல்கிறார்கள், நாங்கள் தீபாவளிக்கு வந்தோம், பொங்கலுக்கு வந்தோம் சொல்கிறார்கள். வருவதில்லை. அந்த அளவுக்கு அவங்க பழங்குடி மக்கள் மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். එමතුමා අපේ ජනතාව වතු කරේ ඒගොල්ලන් හුදකලා වැඩ ජනතාව ජීවත් වෙනවා.
හුදකලාව ජනතාව ජීවත් වෙනවා. ඒ නිසා ඒගොල්ලෝ ජාතික ප්‍රවාහයට ගේන්න ඕන නම් පල්ලෙහා ගේන්න ඕන. ජනාධිපතිතුමා එක්කම කතා කරලා තියෙනවා. එතුමා අගමැතිතුමා ඉන්නකොට විපක්ෂ නායකතුමා ඉන්නකොට මම එතුමා එක්ක හිටියේ අවුරුදු විස්ස විසිපහක් හිටියේ ඉඳලා තියෙනවා මම. මට දන්නවනේ කතා කරලා තියෙනවා. කියලා තියෙනවා. එතුමා පිළිග පිළිගන්න තියෙනවා. දැන් බලන්න ඒ line කාමර තියාගෙන ඒකම දැන් ගම්මාන කියලා කියනවා නම් ඒක පිළිගන්න බෑ.
Your time is over, member. Honorable member, your time is over, please.
නෑ. ඒගොල්ලන් පර්චස් දහයක් එතුමා කියපු විදියට ඉඩම් ඉඩම් ප්‍රමාණයක් මේ මා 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 බාර ළඟ දෙන්න ඕන. හැබැයි ජාති පොරාට එන්න ඕන. පල්ලෙහාට ඇවිල්ලා ජීව ගෙවල් හදාගෙන ඉඳලා ජීවත් වෙලා එතන ජීවත් වෙන සිංහල ජනතාව සමග එකමුතු ජීවත් වෙන්න ඕන. මට ඕන මගේ ජනතාව වතු කඳුකරේ ජීවත් වෙන සිංහල ජනතාව සමග එකතු වෙලා ජීවත් එකතු වෙලා ජීවත් වෙන එක. ඒක අපි ඒක බලාපොරොත්තු ශ්‍රී ලාංකිකත්වය. නැත්නම් ශ්‍රී ලංකාවට හදන්න බෑ. ඒ ජනතාව තවත් ඒ බා අවුරුදු දෙසිය පසු පසුව දැනුත් ඒගොල්ලන්ව හුදකලාව ජනතාව විදියට වෙන් කරලා තල්ලු කරලා ඒ තියෙන සංස්කෘතිය අවසන් කරලා තියෙනවා.
Please wind up this.
ආණ්ඩුවක් ඉන්නවා කණ්ඩායමක් වතුකරේ ජනතාව නියෝජනය කරනවා කියලා කියාගෙන ඉන්නවා. ඒකල සංස්කෘතිය ඒක. ඒ ජනතාව වෙන් කරලා තල්ලු කරලා තියලා ඉබ්බ දාලා වහලා තියලා මැතිවරණ කාලේ යතු අරගෙන ඇවිල්ලා කේවල් කරගෙන තට ඕන දේ ලබාගෙන යනවා. ඒක අපි අවසන් කරලා ඉවරයි. දමිළ පෙරසන්ධානයේ නායකයාට මම කියන්න කැමති ඒක අවසන් කරලා ඉවරයි. ලබන මැතිවරණේ තවත් අවසන් කරනවා ඒක.
Honorable member, your time has passed, so therefore please wind up your speech.
සංසද අවසන් කරලා අපිට ඕන ජාතික ප්‍රවාහය තුළ එන්න ඕන. ඒ නිසා දේශීය ප්‍රවාහතුකුල්ලේ එங்கள் மக்கள் சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்கள். அது எங்கள் தேவை. அதை செய்வதற்கு அரசு தவறிவிட்டது என்று கூறிக்கொண்டு இந்த பிரேரணை கொண்டு வந்த வேலுக்குமார் அவர்களுக்கும் வழிமொழிந்த எங்களது ராஜாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.